கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த இனிய நேரத்திலே ஜாமியா தாருஸ்ஸலாம் மஸ்ஜித் மற்றும் மதரசா உருவாவதற்கு நிலம் வாங்குகின்ற காலத்திலிருந்து தற்போது வரைக்கும் பல நல்லடியார்கள் ஒரு துணையாக இருந்து வந்துள்ளார்கள். அவர்கள் எல்லோருடைய எம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அல்லாஹ் தஆலாவை பொறுப்பெடுத்து சிறப்பான முறையில் நடத்தி வெற்றி மேல் வெற்றியை இம்மையிலும் மறுமையிலும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. அத்தகைய நல்லடியார்களிலே தற்பொழுது வெகு தூரம் பயணம் செய்து இந்த விழாவிலே பங்கெடுப்பதற்காண்டி வந்துள்ள நம்முடைய உடன்பிறவா சகோதரர் ஹாஜி AK மைதீன் அவர்கள் ராயல் குழுமத்துடைய நிர்வாக இயக்குநராக இருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்ப காலந்தொட்டே நமக்கு ஒரு துணையாகவும் ஒரு உந்துகோலாகவும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் துவாக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிறுவனம் வளர்ச்சி பெறுகின்ற இந்த நிலையிலே அவருடைய மனைவி மக்களுடைய சந்ததிகள் எல்லோருடைய இம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அல்லாஹ் தஆலாவை பொறுப்படுத்தி சிறப்பான முறையில் நடத்தி வெற்றி மேல் வெற்றியை வாரி வழங்கி அருள் புரிய வேண்டுமாறு எல்லாம் வல்ல நாயனாகிய அல்லாஹ் தஆலாவிடம் இருக்கிற மீது துவா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதேபோல் யார் யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதிற்கு மதரசாவிற்கு இடம் வாங்குகின்ற நிலையிலிருந்து இன்று வரை யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, உதவி செய்கின்றார்களோ, உதவி செய்ய போகின்றார்களோ அத்தனை நல்லடியார்களுக்கும் அல்லாஹ் தஆலாவே பொறுப்பெடுத்து அவர்கள் எல்லோருடைய இம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நல்ல முறையில் நிறைவேற்றி கொடுத்து எம்மையிலும் மறுமையிலும் மகத்தான வெற்றிகரமான சலாமத்தான வாழ்க்கையை வாரி வழங்கி அருள் புரிய வேண்டுமாறு எல்லாம் வல்ல நாயனாகிய அல்லாஹ் தாலாவிடம் இருக்கிற மீது துவா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
எனக்கு அடுத்தபடியாக நம்முடைய சகோதரர் ராயல் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஹாஜி AK மைதீன் அவர்கள் பேசுவார்கள் என்ற ஒரு தகவலை தாங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அவரே எல்லாம் செஞ்சுருவாருன்னு பார்த்தாரு. ஆனா அது நம்ம ஊருக்காரங்க தான், உங்களுக்கு ராம்நாட்டுக்காரங்க ரொம்ப மேம்பட்டப்படாம அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி செய்யறேன்னு. ஆனா அவங்க என்னமோ தெரியல, அவங்க வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல இப்படி ஒரு மதரசா இல்லை, இப்படி நடக்கல, அது மாதிரி சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா ஹாஜியார் அப்ப அவங்க வீட்டுல வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. வீட்டுல பிள்ளைகளை வச்சு அந்த மதரசா வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வந்து பார்த்துட்டு ஒரு தவறுதலான புரிதல் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அதை ஒரு காலகட்டம் ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி அது நின்று போச்சு. அப்ப நான் ஹாஜியாரை சொன்னேன், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான், கண்டிப்பா ஒரு காலம் வரும், அந்த காலத்துல வந்து அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காட்டினாலும் கண்டிப்பா நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஹாஜியார்ட்ட சொன்னேன். ஆனா அந்த ஒரு காலகட்டம் அல்லாஹ் தாலா ரொம்ப சீக்கிரமா கொடுத்தான். இன்னைக்கு இந்த மதரசா வர எத்தியமான பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஹாஜியார் நினைச்ச மாதிரி ஒரு பள்ளியையும் கட்டி இந்த மதரசாவையும் தொடங்க வச்சான். அதுக்கு மேல இப்ப ரொம்ப சிறப்பா என்ன செஞ்சுட்டாங்க ஹாஜியார்னு ஒரு முயற்சி எடுத்து ஒரு பள்ளி, பெண்களுக்கான ஒரு பள்ளியும் கட்டணும்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பள்ளியும் கட்டியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமான தருணங்கள். அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு சிறப்பான அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்னு சொல்லலாம். ஏன்னா மனிதர்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் வந்து அது அவ்வளவு சீக்கிரம் நடக்கிறது இல்லை. அல்லாஹ் யாரை கொண்டு என்ன முயற்சி எடுக்கணும், யாரை கொண்டு நடத்தணும், யாரை கொண்டு அதை செயல்படுத்தணும் அல்லாஹ் விரும்பணும். அப்படிப்பட்ட அல்லாஹ் விரும்பின செயல் மட்டும்தான் இந்த உலகத்துல நடக்க முடிய. எல்லாரும் நான் முயற்சி பண்ணலாம், பூமியில இருக்க எல்லாரும் முயற்சி பண்ணலாம், ஆனா அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் நாடாம இது நடக்காது. அப்படி ஒரு நாடம். ஏன்னா ரொம்ப பேர் முயற்சி பண்றாங்க, ஆனா அது ரொம்ப பேர் செய்யறாங்க, அது சில சமயங்கள்ல மாறி இருக்கு, செய்ய முடியாம போயிருக்கு. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டை இன்னைக்கு இந்த இடத்துல அருமையான ஒரு விஷயத்தை இன்னைக்கு அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி வந்திருக்கான். இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து இது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலாக, இன்னும் பிள்ளைகள் அதிகமாக, இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் எத்தியமான பிள்ளைகள் இன்னும் இந்த மதரசாவை வந்து கூடுதலாக செஞ்சு இந்த மறுமை அல்லாஹ் வர்ற வரைக்கும் அல்லாஹ் தாலா இதை வந்து சிறப்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சனாக எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சு இன்ஷா அல்லாஹ் சின்ன உரையை முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ இந்த புரோகிராம் நடத்துனதுக்கு ரொம்ப ஒரு பெரிய செலவு பண்ணியிருக்காங்க. அதனால தாங்களால் இயன்ற பொருள் உதவியை கொடுக்குமாறு உங்கள்ட்ட அதை தெரிவிச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்கிறேன். வாய்ப்புகள் ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா வானத்தையும் பூமியையும் படைச்சான், இம்மையும் மறுமையும் படைச்சான், நம்மளையெல்லாம் முஸ்லீமா படைச்சான். இதுக்கு மேல ஒரு செல்வம் நமக்கு தேவையில்லை. ரொம்ப பேர் நம்ம நினைப்போம் இன்னைக்கு பொருளாதாரத்துல நம்ம ரொம்ப கம்மியா இருக்கிறோம், அல்லாஹ் தாலா நமக்கு என்ன சூடுதலை கொடுக்கல, நமக்கு வருமானம் இல்லை, இன்னும் நம்ம சோதிக்கப்படுறோம்னா நினைக்கலாம். ஆனா ஈமானா கொடுத்தான். இந்த உலகத்துல இதுக்கு மேல ஒரு செல்வமும் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஈமான பூமியில வாழுங்கிற வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி நமக்கு அல்லாஹ் தாலா அந்த சக்கராத்தல் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். அது போக முஸ்லீமாக பிறந்து முஸ்லீமாக மௌத்தாகணும் இன்ஷா அல்லாஹ். மறுமையில உயிரின மேலான கண்மணியா சொல்ல சொல்ல நம்ம அனைவரும் சேர்ந்து இருக்கணும். இந்த உரையை நிகழ்த்தின நாளைக்கு மறுமையில அல்லாஹ் சாட்சி சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு இந்த சிறந்த கூலியை மறுமையில கொடுக்கணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்மை நன்றி தெரிவித்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.